இன்று பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமை நாள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். நல்ல நேரம் பார்த்து நல்ல ஹோரை பார்த்து செய்யும் காரியங்கள் மிக மோசமான தசா புத்தி காலங்களிலும் உங்களுக்கு ஒரு அருமருந்தாக அமையும். இன்றைய தின சிறப்புகள். பண்டிகை திருநள்ளாறு ஸ்ரீசனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை. திருவள்ளூர் ஸ்ரீவீரராகவர் ரத உற்சவம். திருமயம் ஸ்ரீஆண்டாள் சௌரி திருமஞ்சனம் தண்டியலில் சேவை. வழிபாடு கணபதியை வழிபட அபிவிருத்தி உண்டாகும். இன்று எதற்கெல்லாம் சிறப்பு. வீடு தொடர்பான பணிகளை மேற்கொள்ள ஏற்ற நாள். செடி கொடி மரம் நடுவதற்கு சிறந்த நாள். நண்பர்களுடன் இணைந்து உணவு உண்ணுவதற்கு நல்ல நாள். உத்தியோக உயர்விற்கான பணிகளை செய்ய சிறந்த நாள். இன்றைய தின ராசி பலன்கள். மேஷராசி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். சமூக பணிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். சுபகாரிய முயற்சிகள் கைகூடும். வியாபார அபிவிருத்தி உண்டாகும். நினைத்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். நிர்வாக திறமை வெளிப்படும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். அஸ்வினி ஆசைகள் நிறைவேறும். பரணி அனுபவம் கிடைக்கும். கிருத்திகை திறமை வெளிப்படும். ரிஷபராசி வெளிவட்டார பழக்கவழக்கங்கள் அதிகரிக்கும். உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக இருக்கும். அரசு சார்ந்த உதவிகள் கிடைக்கும். தந்தையின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்நியோன்யம் அதிகரிக்கும். தொழிலில் புதிய மாற்றம் பிறக்கும். புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். கிருத்திகை நம்பிக்கை மேம்படும். ரோகிணி உதவிகள் கிடைக்கும். மிருகசீரிஷம் மாற்றம் பிறக்கும். மிதுனராசி ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும். பழைய கடன் பாக்கிகளை கனிவாக பேசி வசூலிப்பீர்கள். வர்த்தக பணிகளில் சிந்தித்துச் செயல்படவும். காப்பீடு சார்ந்த விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். சபை தலைவராக இருப்பவர்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்துடன் செயல்படவும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள். மிருகசீரிஷம் உயர்வு உண்டாகும். திருவாதிரை கனிவான நாள். புனர்பூசம் நிதானத்துடன் செயல்படவும். கடகராசி வாழ்க்கை துணைவரின் வழியில் வீண் செலவுகள் ஏற்படும். எதிர்பார்த்த செய்தி கிடைப்பதில் தாமதம் உண்டாகும்.
வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை அறிந்து கொள்வீர்கள். பொழுதுபோக்கு சார்ந்த செயல்களில் கவனம் வேண்டும். நண்பர்களின் அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையாக இருக்கவும். சமூக பணிகளில் மதிப்பு மேம்படும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. புனர்பூசம் வீண் செலவுகள் ஏற்படும். பூசம் சூட்சுமங்களை அறிவீர்கள். ஆயில்யம் மதிப்பு மேம்படும். சிம்மராசி சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் ஈடேறும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனதளவில் இருந்து வந்த குழப்பம் விலகும். உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். வருமான வாய்ப்புகளை மேம்படுத்துவீர்கள். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். பயணங்களால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் முதலீடு மேம்படும். சலனம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் காவி நிறம். மகம் எண்ணங்கள் ஈடேறும். பூரம் வாய்ப்பு கிடைக்கும். உத்திரம் முதலீடு மேம்படும். கன்னிராசி கனிவான பேச்சுக்களால் மதிப்பு மேம்படும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசு வழியில் அனுகூலம் ஏற்படும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சூழல் உண்டாகும். சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கும். வரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் மதிப்பு மேம்படும். அஸ்தம் ஒத்துழைப்பு கிடைக்கும். சித்திரை ஆதரவான நாள். துலாராசி வாகன வசதிகள் மேம்படும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஆதாயம் உண்டாகும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். பொன் பொருட்சேர்க்கை சார்ந்த சிந்தனை மேம்படும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சித்திரை சிக்கனமாக செயல்படுவீர்கள். சுவாதி அனுபவம் ஏற்படும். விசாகம் சிந்தனை மேம்படும். விருச்சிகராசி சக ஊழியர்கள் இடத்தில் அனுசரித்துச் செல்லவும். வாகன பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். புதிய விஷயங்களில் நிதானத்தோடு செயல்படவும். உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். மனை சார்ந்த செயல்களில் சிந்தித்துச் செயல்படுவது நல்லது. கல்வியில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்துச் செயல்படவும். நன்மை நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள்.
விசாகம் அனுகூலம் உண்டாகும். அனுஷம் சிந்தித்துச் செயல்படவும். கேட்டை குழப்பம் நீங்கும். தனுசுராசி குடும்பத்தில் அமைதியான சூழல் உண்டாகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சிகள் கைகூடி வரும். அலுவலகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். தடைப்பட்ட சில தனவரவுகள் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் குறையும். மனதில் புதிய இலக்குகள் பிறக்கும். வலிமை மேம்படும் நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். மூலம் அமைதியான நாள். பூராடம் ஆதாயம் உண்டாகும். உத்திராடம் இலக்குகள் பிறக்கும். மகர ராசி எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். நண்பர்களின் வழியில் உதவி கிடைக்கும். வியாபாரம் சார்ந்த பயணங்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். இணைய வர்த்தகத்தில் கவனம் வேண்டும். மனம் விட்டு பேசுவதால் புரிதல் உண்டாகும். புதிய வேலைக்கான முயற்சிகள் ஈடேறும். வீட்டின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். வசதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். உத்திராடம் சுறுசுறுப்பான நாள். திருவோணம் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். அவிட்டம் தேவைகள் நிறைவேறும். கும்பராசி முன்கோபத்தை குறைத்து கொள்ளவும். தாய்வழி உறவுகளிடம் அனுசரித்துச் செல்லவும். உதவி செய்வோரின் சுயரூபங்களை அறிவீர்கள். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் சில பாடங்களை கற்றுக்கொள்வீர்கள். புதிய விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சிறு தூர பயணங்களால் மாற்றம் ஏற்படும். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். அவிட்டம் அனுசரித்துச் செல்லவும். சதயம் விவேகத்துடன் செயல்படவும். பூரட்டாதி மாற்றம் ஏற்படும். மீனராசி நினைத்த பணிகளில் தாமதம் உண்டாகும். திடீர் பயணங்களால் சேமிப்பு குறையும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் பொறுமை வேண்டும். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மறைமுகமான முதலீடுகளால் ஆதாயம் உண்டாகும். செயல்பாடுகளில் இருந்து வந்த கட்டுப்பாடுகள் குறையும். நேர்மை வெளிப்படும் நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். பூரட்டாதி தாமதம் உண்டாகும். உத்திரட்டாதி பொறுமை வேண்டும். ரேவதி கட்டுப்பாடுகள் குறையும்.